நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு 100இல் ஒன்று போக 99 திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதை நினைவில் கொள்பவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என அபு ஹுரைரா ரலி அறிவித்தார்கள். புகாரி 2736. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உயிர் தியாகிகள் ஐவர் ஆவார்கள். கொள்ளை நோயால் இறந்தவர்கள், வயிற்றுப்போக்கால் இறந்தவர்கள், வெள்ளத்தில் மூழ்கி இறந்தவர்கள், இடிபாடுகளில் சிக்கி இறந்தவர்கள், அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் உயிர் தியாகம் செய்தவர்கள். முஸ்லிம் 3877. தனது ஒரு கண் பிடுங்கப்பட்ட நிலையில் ஒருவன் இரத்தம் வழிய வழிய வந்து நீதி கேட்டாலும் அவனது எதிரி வரும் வரை அவனுக்கு நீதி வழங்கிவிடாதே. ஏனென்றால் அவனது எதிரிக்கு ஒருவேளை இரண்டு கண்களும் பிடுங்கப்பட்ட நிலையில் வரக்கூடும். உலகம் வியந்த நீதியான ஆட்சியாளர் கலீபா உமர் ரலியல்லாஹு. ஒரு முஸ்லிம் தன் செல்வத்திலிருந்து ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கும் வரை அது அவனுக்கு சிறந்த தோழனாகும். யார் முறையின்றி அதை எடுத்துக் கொள்கிறானோ அவன் உண்ட வயிறு நிரம்பாதவனைப் போன்றாவான். மேலும் மறுமை நாளில் அச்செல்வம் அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும். நூல் புகாரி 1465. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமை தாக்கும் ஒரு முள்ளாயினும் அதற்கு மேலான துன்பம் எதுவாயினும் அதற்கு பதிலாக மரம் தன் இலைகளை உதிர்த்து விடுவதைப் போன்று அவரின் பாவங்களை அல்லாஹ் உதிரச் செய்து மன்னிக்காமல் விடுவதில்லை. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு. புகாரி 5648. அல்லாஹ் தமக்கு வழங்கிய அருளில் கஞ்சத்தனம் செய்வோர்கள் அது தங்களுக்கு நல்லது என்று எண்ண வேண்டாம். மாறாக அது அவர்களுக்கு தீயது. அவர்கள் எதில் கஞ்சத்தனம் செய்தார்களோ அதன் மூலம் கியாமத்து நாளில் கழுத்து நெரிக்கப்படுவார்கள். திருக்குர்ஆன் 3வது சூரா 180வது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏசுபவராகவும் கெட்ட வார்த்தைகள் பேசுபவராகவும் சாபமிடுபவராகவும் இருந்ததில்லை. புகாரி 6031. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொன் அல்லது வெள்ளி பாத்திரத்தில் பானங்களை பருகியவர் தமது வயிற்றில் மிரடு மிரடாக நரக நெருப்பை விழுங்குகிறார். அறிவிப்பவர் உம்மு சல்மா ரலியல்லாஹு. முஸ்லிம் 4193. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தலைமுடியில் ஒரு பகுதியை மழித்துவிட்டு மற்றொரு பகுதியை மழிக்காமல் விட்டு விடுவதை தடை செய்தார்கள். புகாரி 5921. உண்ணுங்கள் பருகுங்கள், எனினும் வீண் விரயம் செய்யாதீர்கள். ஏனென்றால் அல்லாஹ் அளவு கடந்த வீண் விரயம் செய்பவரை நேசிப்பதில்லை. அல் குர்ஆன் 7வது சூரா 11வது வசனம்.
எவர் அனாதைகளின் பொருட்களை அநியாயமாக விழுங்குகிறார்களோ அவர்கள் தங்கள் வயிற்றில் நிச்சயமாக நெருப்பையே கொட்டிக் கொள்கிறார்கள். பின்னர் மறுமையில் கொழுந்துவிட்டெரியும் நெருப்பில் புகுந்து கொள்வார்கள். திருக்குர்ஆன் 4வது சூரா 30வது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களில் அதிகமானோர் இரண்டு அருட்செல்வங்களின் விஷயத்தில் ஏமாற்றப்பட்டு இழப்புக்குள்ளாகி விடுகிறார்கள். ஆரோக்கியம், ஓய்வு. புகாரி 1412. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஜோதிடனிடம் வந்து எதைப் பற்றியாவது கேட்டால் அவனுடைய 40 நாட்களின் தொழுகை ஏற்றுக் கொள்ளப்பட மாட்டாது. முஸ்லிம் 4137. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உணவையும் ஒருபோதும் குறை கூறியதில்லை. அவர் ஒரு உணவை விரும்பினால் உண்பார்கள், இல்லை என்றால் விட்டு விடுவார்கள். புகாரி 3563. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று காரியங்கள் குறித்து நான் உறுதி கூறுகிறேன். நீங்கள் கொடுக்கும் தர்மம் ஒருபோதும் உங்கள் செல்வத்தை குறைக்காது. எப்போது எல்லாம் நீங்கள் ஒருவரை மன்னித்து விடுகிறீர்களோ அப்போது எல்லாம் அல்லாஹ் உங்கள் கௌரவத்தை அதிகப்படுத்துகிறான். எவர் அல்லாஹ்விற்காக பணிவாக உள்ளவரோ அவரின் தகுதியை அல்லாஹ் உயர்த்துகிறான். அகமது 4231. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தை முடித்து கொண்டு என்னிடம் வந்தார்கள். என் வீட்டில் உருவப்படங்களை உள்ள திரைச்சீலை ஒன்று இருந்தது. அதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் கோபத்தினால் நிறமாறிவிட்டது. பிறகு அவர்கள் அந்த திரையை எடுத்து கிழித்து விட்டார்கள். மேலும் அவர்கள், மறுமை நாளில் மக்களிடையே மிக கடினமான வேதனைக்குள்ளாவோரில் இந்த உருவப்படங்களை வரைகிறவர்களும் அடங்குவார்கள் என்றார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வேலைப்பாடுமிக்க சதுரமான கருப்பு கம்பளி ஆடை ஒன்று இருந்தது. அது தொழுகையில் அவர்களது கவனத்தை ஈர்த்தது. எனவே அதை தமக்கு அன்பளித்த அபூஜஹ்லிடம் கொடுத்துவிட்டு அவரிடமிருந்து மற்றொரு சாதாரண ஆடையை வாங்கிக் கொண்டார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு. முஸ்லிம் 9651.